அவங்க சொன்னதும் கேட் திறக்கிறதுக்கு முன்ன நான் வந்து நின்னுடுவேன். ஏன்னா ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன் வீட்டில். நான் வந்துட போகிறாங்கங்கும்போது சடனாக வந்துடுவேன் வெளில. வெளில வந்தால் தான் வண்டியிலேருந்து இப்படி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்போ தான் கொஞ்சம் சிரிப்பே வரும். ஏன்னா அங்கே நிறையா டென்ஷன், ஆஃபீஸில் நிறையா ஒர்க் இருக்கும். அப்படியே வந்து எப்படி வரும் உள்ள அது வந்து நின்றுட்டு அப்படியே டேர்ன் பண்ணுவாங்க. அது ரொட்டீனாக நான் பார்த்துருக்கேன். டேர்ன் பண்ணுவாங்க, எல்லா ஆஃபீஸர்ஸு போலீஸஸ் எல்லாம் எல்லாரையும் பார்த்து கும்பிடுவாங்க. டக்குன்னு உள்ளார வருவாங்க. உள்ளார வந்ததும் என் மேலே கையை போட்டுக்கிட்டு அப்படியே ஆஃபீஸில் என்னது என்னது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே லிஃப்டில் போவோம். போய் அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் நிறைய பேசுவோம்.